பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான இயல் 6இல் உள்ள கலைச்சொற்கள். ஆர்டிஸ்ட் அப்படின்னா கவின் கலைஞர் என்று பொருள். அனிமேஷன் என்றால் இயங்கு படம் என்று பொருள். நியூஸ் ரீல் என்றால் செய்தி படம் என்று பொருள். சினிமா ஆட்டோகிராபி என்றால் ஒளிப்பதிவு என்று பொருள். சவுண்ட் எஃபெக்ட் என்றால் ஒலி விளைவு என்று பொருள். மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் என்றால் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம் என்று பொருள். அதாவது ஆர்டிஸ்ட் என்றால் கவின் கலைஞர் என்று பொருள். ரெண்டு, அனிமேஷன் என்றால் இயங்கு படம் என்று பொருள். நியூஸ் ரீல் என்றால் செய்தி படம் என்று பொருள். சினிமா ஆட்டோகிராபி என்றால் ஒளிப்பதிவு என்று பொருள். சவுண்ட் எஃபெக்ட் என்றால் ஒலி விளைவு என்று பொருள். மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் என்றால் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம் என்று பொருள்.